துணைவனோ துணைவியோ தவறுனக்கப்புறமோ இல்லை விவாகரத்து ஆனக்கப்புறம் செய்யக்கூடிய மறுமணத்துக்கு மீண்டும் ஜாதகம் பார்க்கணுமா?
திருமணம் அப்படிங்கிற சுபகாரியம் மறுமணம் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் பொருத்தமே இருந்தால் கூட திருமண சம்பந்தப்பட்ட ஸ்தானங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த திருமணம் இடையிலேயே முறிந்து போகக்கூடிய, மகிழ்ந்து வாழ வேண்டிய திருமண வாழ்க்கை இடையிலேயே முறிந்து போகக்கூடிய தன்மைகளும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி முறிந்து போனால் கூட மறுபடியும் மறுமணம் அப்படிங்கிற திருமணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குள்ளேயும் பரவலாக இருக்கிற ஒரு கேள்வியோட தான் வந்திருக்கேன். மறுமணம், அதாவது தன்னோட துணைவி தவறிட்டாலோ துணைவனோ துணைவியோ தவறுனக்கப்புறமோ இல்லை விவாகரத்து ஆனக்கப்புறம் செய்யக்கூடிய மறுமணத்துக்கு மீண்டும் ஜாதகம் பார்க்கணுமா? முதல் மணத்துக்கு பார்த்த மாதிரியே.
அதாவது திருமணம் அப்படிங்கிற சுபகாரியம் மறுமணம் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் பொருத்தமே இருந்தால் கூட திருமண சம்பந்தப்பட்ட ஸ்தானங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த திருமணம் இடையிலேயே முறிந்து போகக்கூடிய, மகிழ்ந்து வாழ வேண்டிய திருமண வாழ்க்கை இடையிலேயே முறிந்து போகக்கூடிய தன்மைகளும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி முறிந்து போனால் கூட மறுபடியும் மறுமணம் அப்படிங்கிற திருமணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தை சந்தேகம் இல்லாமல் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு 4 மணி நேரம் பயணம் போவதற்கு கூட நல்ல நேரம் பார்க்கக்கூடிய கட்டாயம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நாள் முழுவதும், மாதம் முழுவதும், வருடம் முழுவதும், வாழ்க்கை முழுவதும் சேர்ந்து வாழ வேண்டிய மனைவி கணவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது வருத்தமில்லாத வாழ்க்கையை திருத்தமாக வாழணும் அப்படின்னா பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஒரு சில பேர் இரண்டாவது திருமணம் தானே, மறு திருமணம் தானே, இதற்கு ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிற விஷயத்தை எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, முதல் திருமணமே கோணலாக முறிந்து போனதாக ஆயிருச்சு. இனி இரண்டாவது திருமணத்திற்கு வயசானதுக்கப்புறம், அதாவது சரியான வகையில் பொருத்தம் இருக்குதா ஜாதகம் இருக்குதான்னு பார்க்குறத விட ஏதோ ஒன்று திருமணம் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்கிற விஷயத்தை ஆறுதலாக சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு இருக்குது.
பொருத்தமே இல்லாமல் இருந்தால் கூட நாம் அனுசரித்து வாழலாங்கிற எண்ணத்தில் வந்து இரண்டாவது திருமணம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பலாப்பழத்துக்கு ஆசைப்பட்டால் கூட கலாக்காய் கிடைச்சால் கூட கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்கலாங்கிற மனோநிலைக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டாம் திருமணத்துக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த சமுதாயத்துக்கு அல்லது பெத்தவங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கு பயந்து நம்ம சீக்கிரமே திருமணம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு எப்படி இருந்தாலும் வாழ்ந்து காட்டலாங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் திருமணம் பண்ணுறோம். அது தவறே கிடையாது. ஆனால் எப்படி இருந்தாலும் அது நீங்கள் வாழ முடியாத ஒரு இடைஞ்சலை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை, இந்த இடைஞ்சல் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படிங்கிற விஷயத்தை துணிவாக சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக நம்ம வந்து இப்படித்தான் வாழணும், இந்த மாதிரி இருந்துக்கலாம், என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாங்கிற விஷயத்தில் இருந்தால் கூட நீங்கள் கேட்டுக்க முடியும். என்ன சொன்னாலும் மனைவி சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து நாம் ஆமாம் போடக்கூடிய ஆமோதிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட, கணவன் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு நம்ம கம்முனே இருந்தால் கூட திருமண வாழ்க்கை ஜம்முன்னு இல்லாமல் போவதற்கு காரணம் இந்த திருமண சம்பந்தப்பட்ட பொருத்தத்தில் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
சார், மறுமணத்துக்கு வந்து பார்ட்னர் கிடைக்கிறதே இப்போலாம் கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து பொருத்தம் இல்லைன்னா பண்ணாதீங்கன்ட்டீங்க. இது ரொம்ப டஃப்பான டாஸ்கா இருக்கே.
திருமணத்திற்கு ஒரு பொண்ணு கிடைக்கல, ஒரு பையன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பாதை மாற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நான் சொல்வதாக சொன்னது அப்படிங்கிறத விட சாஸ்திரம் சொன்ன விஷயங்களை தான் Rajayogam நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருந்துகிட்டு இருக்கணும், புத்தர பேர் கிடைச்சதுக்கப்புறம் நெகிழ்ச்சியானதாக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாஸ்திரம் சொன்ன அந்த விஷயங்களை தான் உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கல அல்லது மாப்பிள்ளை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஜாதகத்தை தள்ளி வச்சுக்கிட்டு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பொண்ணோ பையனோ பிறந்து வரப்போகிறதில்லை. உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு, உங்களுக்குன்னு ஒரு பையன் இந்த உலகத்தில் ஏற்கனவே பிறந்து இருப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ பிறந்த அந்த பையனை வந்து சிறந்த முறையில் வாழ்வதற்கு உண்டான அமைப்பை வந்து எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது ஒரு சில விஷயங்களில் வந்து பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா பெருமை அப்படிங்கிற அம்சத்துக்கு யாராக இருந்தாலும் போக முடியும் அப்படிங்கிறது உண்மை. எவ்வளவுதான் வேலை இருக்குது, பிரச்சனை இருக்குது, பொண்ணு கிடைக்கல பையன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம அவசரப்பட்டால் கூட உங்களுக்கு காலம் முழுவதும் மிகப்பெரிய ஆத்மார்த்தமான, அதே சமயத்தில் வந்து மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை அமைவதற்கு இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் சந்தோஷமாகவும் பயன்படும் அப்படிங்கிறது உண்மை.
Okay sir. So எந்த மனமாக இருந்தாலும் சரி, முதல் மனமாக இருந்தாலும் சரி, மறுமணமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி அதாவது நம்ம வந்து முதல் திருமணம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, அதனால் பொறுமையாக இருந்துக்கலாம். பொண்ணு கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, பையன் கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, அதனால் கிடைக்கிறத வச்சு நம்ம வந்து அனுசரித்து போகலாங்கிற எண்ணம் சொல்கிறோம் இல்லையா?
இந்த எண்ணம் இரண்டாவது திருமணத்தில் வருது அப்படிங்கிறத விட இதே எண்ணமும் பொறுமையும் முதல் திருமணத்தில் இருந்திருந்து அப்படின்னா அந்த முதல் திருமணம் முறிவு ஆயிருக்காது இல்லையா? இதில் என்ன காரணம்? உங்களுக்கு மனம் எப்படி இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் குணத்தோடு அந்த குணம் அப்படிங்கிற அமைப்போடு வாழணும் அப்படின்னா அதற்கு பொருத்தம் அப்படிங்கிற விஷயம் மிக மிக முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார், இதை விட தெளிவாக இதை பற்றி யாரும் பேசவே முடியாது. ரொம்ப அழகாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.